என்ன ஒருத்தன் போட்டு ரொம்ப பாடா படுத்திட்டு இருக்கான். என்ன நீ ஆ? சும்மா அடிக்கிறது என்னது? எப்போ பார்த்தாலும் என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. ஆ? உன்னை நல்ல ஒரு பையனை வளர்த்துறேன்னு பார்த்தா இந்த மாதிரி டிஸ்கோ ஆடிட்டா சுற்றிட்டு இருக்க. ஆ? வா, இனிமேல் உங்ககிட்ட நான் பேசுறது மாதிரி கிடையாது. எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே கிடையாது. என்னது? ஆ? ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆ, இந்த மாதிரி ம், ம். ஆ, ஆ. போ, அந்த மாதிரி பண்ணாத என்கிட்ட. நான் இனி உங்ககிட்ட ஐயா பாத்தியா இந்த அடிக்கிற பக்கம் எங்க இப்படி நீ பேசாத, என்கிட்ட பேசாத போ. நீ பேச வேணாம், பேச வேணாம். ம். அப்போ முத்தந்தா. ஆ, மியா மியா மட்டும் இப்போ சொல்லு, வேற எதுவும் சொல்லாத. சரி முத்தந்தா, நான் பேச முத்தந்தாடா அப்பாவுக்கு. எங்க போகுது இது? டேய், அடிக்கிறது கடிக்கிறது விட்டா சும்மா எங்கேயாவது ஊந்துட்டு போறது. இதை தவிர இதுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சரியான வாலு. விவி விவி டேய், தவக்களை எப்படி நடக்கும்? தாத்தா எப்படி நடக்கும்? தாத்தா எப்படி நடக்கும்? இப்படி இடம் நடக்கும். தாத்தா எப்படி நடக்கும்? சரி விடு, பாய் பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, சொல்லு.